அயோத்தி தரிசனம் முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி மறுநாள் காலையில் ஆக்ரா வந்து சேர்ந்தோம். ஆக்ராவில் வந்து இது வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்குன்னே இருக்கக்கூடிய இடம். இங்கே லோக்கலில் ஒரு கைடை பிடிச்சி இங்கே வந்து சேர்ந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து நம்மளை போல் நிறையா சுற்றுலா பயணிகள் பல மாநிலங்கள்லேருந்து வந்தவங்க தான் இருந்தாங்க. இந்த இடங்களை குளிக்கிறதுக்கு மட்டும், குளிக்கிறது, சமைக்கிறது இது போன்ற வேலைகளுக்கு பயன்படுத்திட்டு நம்ம காலி பண்ணிட்டு போயிடலாம். ஒரு முழு முழு நாளும் தங்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே போகிறோம் பார்த்தீங்களா, எல்லா வட இந்தியர்கள், பல மாநிலங்கள், ராஜஸ்தான், குஜராத் இந்த மாதிரி பல பகுதியிலேருந்து வந்தவங்க சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த பெண்கள் கியூ நிற்கிறது சுடுதண்ணிக்காக. ஏன்னா நாங்கள் போயிருந்த சமயத்தெல்லாம் சரியான குளிர். இப்போ காலையில் 8 மணி, ஆனால் இப்பயே குளிர் தாங்க முடியல, சுடுதண்ணிக்காக காத்துட்டு இருந்தாங்க. இது வந்து சமையல் பண்ணுறதுக்கு அங்கங்கே எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே வச்சு சமையல் பண்ணிக்கலாம். அந்த அறைகள்லாம் வந்து நம்ம பொருட்களை பாதுகாப்பு பண்ணிக்கிறதுக்காக கொடுக்குறாங்க. நம்ம எல்லாம் மக்கள் குளிக்க போகும்போது அந்த பொருட்களை அந்த இடத்துல வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வரலாம். ரொம்ப ஓரளவுக்கு சுகாதாரமாக இருந்தது. ஒரு சில வசதி குறைபாடுகள் இருந்தது. ஏன்னா கூட்டங்கள் நிறையா வரதுனால உடனே உடனே அந்த கழிவறைகளை சரியாக சுத்தம் பண்ணாமல் ஒரு சில இடர்பாடுகள் இருக்க தான் செஞ்சுது. இருந்தாலும் வெளியூர் பயணங்களில் இதை தவிர்க்க முடியாதது. நமக்கு அங்கே பெருசாக ஒன்றும் வேலை இல்லை. கொஞ்சம் நேரத்தில் குளிச்சுட்டு சில மணி நேரங்கள்ல அங்கே கிளம்புறது தான். சாப்பிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு
இங்கே நின்று எடுத்தால் தாஜ்மஹால் வராதுங்க.
அங்கேருந்து சமையல் செஞ்சு எடுத்துக்கிட்டு நேராக வந்து தாஜ்மஹால் வந்து சேர்ந்தோம். தாஜ்மஹால் எல்லாரும் மக்கள் ஆர்வமாக சுற்றி பார்த்துக்கிட்டு பொழுது போனதே தெரியாத அளவுக்கு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்களும் எவ்வளோ ஆனந்தமாக ஆடல் பாடலோடு கொண்டாடிட்டு இருக்காங்க. தாஜ்மஹால் வந்ததை வீடியோ ஷூட் மாதிரியும் பண்ணிகிட்ருக்காங்க. சிலர் வந்து ஜோடி ஜோடியாக வந்தவங்க, அது உள்நாட்டுக்காரங்களாக இருந்தாலும் வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தாலும் ஃபோட்டோ ஷூட் மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது உலகத்தின் காதல் சின்னம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டதுனால இந்த இடங்களை வந்து அப்படி ஒரு ஆனந்தத்தோடு அவங்க கொண்டாடுறாங்க. இருந்தாலும் இதெல்லாம் வந்து நம்ம இந்திய வரலாற்று சின்னங்கள், நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், இதை பற்றியெல்லாம் வந்து இங்கே நம்ம போய் பார்த்துக்கலாம். வெறும் காதலின் சின்னமாக மட்டும் பார்க்காம வரலாற்று நிகழ்வுகள் அந்தந்த காலகட்டங்களில் எப்படி நடந்திருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள், இதையும் நம்ம மனசில் வந்து எடுத்து ஆராய்ஞ்செல்லாம் பார்க்கணும். இங்கே பஸ் பார்க்கிங்லேருந்து தாஜ்மஹாலினுடைய கேட் வரைக்கும் வர்றதுக்கு பேட்டரி ஆட்டோ வந்து தாஜ்மஹால் நிர்வாகத்தால் செய்யப்படுது. ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா கட்டணம். அதுக்கு மேற்பட்டு இந்த தாஜ்மஹால் காம்பவுண்டுக்குள்ளே நுழையிறதுக்கு ஒரு நபருக்கு 50 ரூபா கட்டணம் வசூலிக்கிறாங்க. அதே மாதிரி கேமரா, ஃபோன் இதெல்லாம் கொண்டு வர்றது எந்த ஒரு இடர்பாடும் கிடையாது. இருந்தாலும் ஃபுல் செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அதில் ஏதாவது தேவையில்லாத பொருட்கள், பீடி, சிகரெட்டு, புகையிலை, இந்த மாதிரி அவங்களுக்கு எதெல்லாம் தடை செய்யப்பட்ட பொருட்களோ அதை வந்து எடுத்து எரிஞ்சிடுறாங்க. மீதியெல்லாம் கேமரா, ஃபோன் கொண்டு வரதெல்லாம் எந்த ஒரு தடையும் கிடையாது. அதே போல் நம்ம வந்து ஒழுங்கு நாகரிகத்தை கடைபிடிக்கணும்னு ஒரு சில இடங்களில் வலியுறுத்துகிற பதாகைகள் வச்சுருந்தாங்க, பார்த்தோம்.
அதே போல் ஒரு சில நிகழ்ச்சியும் பார்த்தோம். நம்ம இந்தியர்களே வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து பார்க்க வெளிநாட்டுக்காரங்க மாதிரி இருந்ததுனால அவங்கக்கிட்ட எல்லாம் ஆதார் கார்டை ஷோ பண்ணுங்க அப்படின்னு கேட்டுருந்தாங்க. ஏன்னா வெளிநாட்டுக்காரங்களுக்கு தனி கட்டணம் அப்படிங்கிறதுனால இது போன்ற இதெல்லாம் இருக்குது. நம்ம வந்து பிரச்சனை இல்லை, நம்ம முகத்தை பார்த்தாவே இந்தியர்கள் தான் தெரியும். அதனால் இருந்தாலும் வெளியூர் பயணம் பண்ணுறவங்க ஆதார் கார்டு அவசியமாக கையில் வச்சுக்குவாங்க ஒரிஜினல். இப்போ வந்து நான் சொன்ன 50 ரூபா கட்டணங்கிறது இந்த வெளியே இருக்கக்கூடிய இந்த மைதானங்களை சுற்றி பார்க்கவும் அந்த தாஜ்மஹால் கட்டணம் வரைக்கும் போகிறதுக்கு தான். இப்போ பாருங்க, இங்கே ஒரு ஜோடி வந்து எவ்வளோ ஆனந்தமாக வெளிநாட்டு ஜோடி ஃபோட்டோ ஷூட் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க நிறைய விதவிதமாக எடுத்தாங்க, நாங்கள் நின்று பார்த்தோம். ஒரு சில வீடியோக்கள் மட்டும்தான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். அப்புறம் அந்த தாஜ்மஹாலினுடைய பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நுழையிறதுக்கு தனியாக 200 ரூபா கட்டணம். அது வந்து நிறைய பேர் நம்ம கூட வந்தவங்க போகல, நான் இருந்தாலும் வாங்கி போய் பார்க்கலான்ட்டு போனேன். உள்ளே ஒன்றும் பெருசாக இல்லை, வெளியவே நிறைய இடம் சுற்றி பார்க்குறதுக்கு அந்த 200 ரூபா கொடுத்தது வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த பக்கத்தில் போய் அந்த தாஜ்மஹாலினுடைய கட்டடத்தை தொட்டு பார்க்கவும் அதுக்கு உள்ளார நுழைஞ்சு அந்த சமாதிகளை பார்க்கவும் கொஞ்சம் முடிஞ்சது, அவ்வளோதான். தாஜ்மஹால்லாம் பார்த்து முடிச்சுட்டு மதுராவை நோக்கி பயணம். நாங்கள் வந்து போனது யமுனா எக்ஸ்பிரஸ் ஹைவே அப்படிங்கக்கூடியது. முதல் நாள் அயோத்தியிலேருந்து இந்த வழியாக இந்த சாலையில் தான் வந்தோம். ரொம்ப அற்புதமான சாலை. டோல்கேட் கட்டணம் தான் ரொம்ப அதிகம். இருந்தாலும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் வண்டி 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்தது. நீங்களும் வடநாடு பகுதிகளில் போனீங்கன்னா இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேல பயணம் பண்ணி பாருங்கள். 2-3 இடங்கள்ல அது மாதிரி இருக்குது. ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், நல்லா விரிவான ஒரு சாலை வரும். மேலே பாருங்கள், யமுனா எக்ஸ்பிரஸ் ஹைவேன்னு போர்டு இருக்குது. நீண்ட தூர பிரயாணங்களை ரொம்ப குறுகிய நேரத்தில் முடிக்கிறதுக்கு இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேகள் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. மெயின் முக்கியமான சாலையில் வந்து நம்ம இணைஞ்சிட்டோம். மொத்தம் ஒரு ஒரு பகுதியிலே வந்து 6 வாகனங்கள் போகக்கூடிய அளவில் பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் குறிப்பிட்ட லேண்ட் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. இது வந்து கார் போகிறதுக்கு, இது பஸ்ஸுக்கு, இது லாரிக்கு அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அந்தந்த வழித்தடத்தில் தான் போகணும். அதே மாதிரி சில இடங்களில் வந்து இந்த குறிப்பிட்ட தூரம் வேகத்தில் தான் போகணும் அப்படின்னு குறிச்சிருக்காங்க. இப்போ வந்து இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கோகுலம், கிருஷ்ணன் வளர்ந்த இடம். முதல் நாள் நைட்டு தாஜ்மஹால்லேருந்து வந்து கோகுலத்தில் தங்கிட்டோம். தங்கி முடிச்சுட்டு காலையில் எந்திரிச்சு குளித்து ரெடி ஆகிட்டு சாப்பாடெல்லாம் தயார் பண்ணிட்டு சாப்பிட்டு அங்கே கோகுலத்தில் இருக்கக்கூடிய பிருந்தாவனம் அப்படிங்கக்கூடிய இடத்துக்கும் போய் பார்த்தோம். இது வந்து ரொம்ப கொண்டாட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருந்தது. இங்கே என்னன்னு சொல்ல போனாக்கா கோபியர்களோட கண்ணன் வந்து ஓடி விளையாண்டு ஆடி பாடி மகிழ்ந்த ஒரு இடமா இதை வந்து வரையறுக்கிறாங்க அந்த பகுதி மக்கள். இங்கே இருக்கக்கூடிய மக்களும் ஒவ்வொருத்தரை வந்து அழைக்கும் போது அவங்கவுங்க தனிப்பட்ட பெயர்களை சொல்லி அழைக்காம பொதுவாகவே வந்து ராதே ராதே அப்படின்னு தான் அழைச்சிக்கிறாங்க. ஒரு கடைகளில் போய் டீ கேட்டாலும் அவங்க வந்து என்ன கேட்குறாங்க, ராதே உங்களுக்கு என்ன வேணும் ராதே அப்படிங்கிறாங்க. சராசரியாக ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலுமே அந்த ராதே அப்படிங்கிற ஒரு பதத்தை தான் உபயோகப்படுத்துகிறாங்க. அது இந்த பகுதியினுடைய பழக்கமாட்டிருக்குது. அதே போல் இந்த கிருஷ்ணனுடைய கதையில் இந்த மதுரா பகுதியில் வந்து ராதைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த ராதையும் கண்ணனும் கொண்ட காதல் அவ்வளவு அற்புதமாக அவங்க வந்து வர்ணிக்கிறாங்க. அவர்களுடைய காதலின் அழியாத நினைவு சின்னங்களை இன்னமும் வந்து அவங்க ஆடல் பாடல்கள் மூலமாக வந்து இங்கே சிறு சிறு கோவில்கள் நிறைய இருக்குது. அதில் முக்கியமான 1-2 கோயில் மட்டும் நாங்கள் போனோம். அந்த போன இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஆடல் பாடல் கொண்டாட்ட மனநிலை தான். அடுத்து ஒரு வீடியோ வரும் சின்னதாக, அதில் பாருங்கள். ஒரு கிழவிகளாகட்டும், வயசு குமரிகளாகட்டும், இளைஞர்களாகட்டும், வயதான ஆண்களாகட்டும் எல்லாருமே வந்து அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல ஆடல் பாடலை செஞ்சு கொண்டாடிட்டு தான் வழிபட்டு போகிறாங்க. அவங்க சொல்கிறதே வந்து இது வந்து கண்ணன் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்குன்னு உருவாக்கின இடம், இங்கே வரக்கூடிய யாரும் சோகத்திலேயோ துக்கத்திலேயோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தி மகிழ்ச்சியோடு அவங்க வந்து கொண்டாடிட்டு போகிறாங்க. ரெண்டாவது, நம்ம மனசில் என்றைக்கும் எல்லாருடைய இதயத்திலும் உள்ளத்துலேயும் காதல்ங்கிறது என்றைக்கும் அழியாதது. காதலுக்கு வயசு தேவையில்லை, அன்புக்கு வயசு தேவையில்லை அப்படிங்கிறதையும் அவங்க வலியுறுத்துறாங்க. அதை நம்ம கண் கூட பார்க்க முடிஞ்சது.
அங்கே கோகுலத்திலிருந்து கிருஷ்ண ஜென்மபூமி அப்படிங்கக்கூடிய கிருஷ்ணர் பிறந்த கோயில் இருந்த இடத்த பார்த்துட்டு அங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடைக்கல. அதை முடிச்சுட்டு இதையும் இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த பகுதியும் பிருந்தாவன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து பிற்கால இப்போ சமீபத்திய நாகரிகங்கள் உருவாக்கப்பட்ட பிருந்தாவன் அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து இந்த பிரேம் மந்திர் மற்றும் இஸ்கான் போன்ற சில ஆன்மீக அமைப்புகள் மூலமாக கட்டப்பட்ட கோவில்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. இந்த தெரு, இந்த வீதி முழுக்க ஒரு 5 கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த வீதிகள் இருக்குது. இது பூராவுமே வந்து இந்த வெளிநாட்டு ஆன்மீக நிறுவனங்கள், உள்நாட்டு ஆன்மீக நிறுவனங்கள் மற்றும் சில சன்னியாசிகள் போன்றவர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த கோவில் தான் வந்து பிரேம் மந்திர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சன்னியாசியால் உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த கோவில் தான் வந்து பொதுவாக வந்து பார்ப்பாங்க எல்லாருமே. இது இரவு நேரத்தில் இந்த ஒளிக்காட்சி எல்லாம் காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கோவில் தான் இது. நாங்கள் இந்த கோயில் வந்து மாலை நேரத்தில் வந்து சேர்ந்தோம். ஒரு 5 மணி இருக்கும். மாலை வெயில் கண் கூசுது பாருங்கள். அதனால் வீடியோ எடுக்கிறதுக்கே சரியான அமைப்பு இல்லாமல் இடம் பார்த்து பார்த்து எடுத்தோம். ஏன்னா கிளார் அடிச்சுட்டே இருந்தது கேமராவில். இந்த இடங்கள்ல வந்து கிருஷ்ணனுடைய லீலைகளை வந்து அங்கங்கே அங்கங்கே சிற்பங்களாக செதுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த இதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிட்ட இருக்க கேமரா வச்சு எடுத்துருக்குறோம். உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்களா அந்த சூரிய ஒளி வேறு கிளார் அடிக்குது. இதையெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு இரவு நேரத்தில் கரெக்டாக ஒரு 6:30 மணிக்கு மேலே இந்த ஒளிக்காட்சிகள் ஆரம்பமானது. அதையும் பார்த்துட்டு வந்தோம். பிரேம் மந்திர் அப்படின்னாக்கா காதலின் கோவில் அப்படின்னு கூட நம்ம அர்த்தம் கொள்ளலாம். இந்த மதுரா நகரம் முழுவதுமே எங்கே பார்த்தாலும் நான் சொன்ன அந்த காதல் அப்படிங்கக்கூடிய அன்பு இதுதான் வந்து பிரதானமாக வந்து மையப்படுத்துகிறாங்க. ஏன் அப்படின்னாக்கா இந்த இடத்த விட்டுட்டு பின்னாடி வந்து பிற்காலத்தில் துவாரகைக்கு வந்து கிருஷ்ணன் ஆட்சி அமைக்க போயிட்டார்.
அது பாருங்க, ஏதோ வேலையெல்லாம் நடக்குது பாருங்க, அது ஆடுது.
ஆமா. ஏமா ஏன் காளிங்க நடத்தணும்? டான்ஸ் ஆடுற பேர் 7 தலை இருக்கும்.
கிருஷ்ணன் வந்து துவாரகைக்கு போய் மன்னனாக முடிசூடி ஆட்சி அதிகாரம் இந்த மாதிரி எத்தனையோ பண்ணியிருக்கலாம். ஆனால் அவருடைய வாழ்க்கையில், அவரன்ட்டில் எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அந்த இளமை பருவமும் அந்த காதலும் தான் என்றைக்குமே வந்து மனசில் பசுமையாக ஆழமாக நிறைஞ்சிருக்கும். அந்த ஒரு வகையில் அவருடைய வாழ்க்கையிலையும் அதே போல் ராதைக்குன்னு ஒரு முக்கியமான ஒரு பங்குண்டு. அவருக்கு வந்து மனைவி ஸ்தானம் கிடையாது, காதலி ஸ்தானம் தான். அவர்களுடைய காதல் நிறைவேறியதா நிறைவேறாததா அப்படிங்கிறத பற்றி எனக்கு முழுமையாக தெரியாது. தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அந்த ராதையும் கிருஷ்ணனும் கொண்டாடிய கொண்டாட்டங்களும், அந்த கிருஷ்ணன் கண்ணன் இள வயதில் செய்த லீலைகளும் குறும்புகளும் போன்றவைகளை தான் இந்த இடங்களில் வந்து நிறைய இடங்களில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. சிலர் வந்து நிறைவேறாத காதல் அப்படிங்கிறதுனால தான் வந்து கிருஷ்ணன் வந்து இந்த இடத்துல இருக்க பிடிக்காம அந்த இடத்த மாற்றி துவாரகைக்கு இதை விட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இதை பற்றின முழுமையான தெளிவான விளக்கங்கள் தெரியாது எனக்கு. தெரியாமல் சொல்லிட்டு இதை தவறான ஒரு முன்னுதாரணத்தை நான் காட்டிடக்கூடாது, நம்ம தவறான ஒரு தகவலை பரப்பிடக்கூடாது. அதனால் இதை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் பண்ணுங்கள், இல்லையா ஒரு வீடியோவை கூட போடுங்க. எனக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது இதையெல்லாம் தெரிஞ்சு நான் இதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இதை போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல எனக்குமே ஆர்வம் உண்டு, தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா இதெல்லாம் வந்து உளவியல், மனித உளவியல். மனிதனுக்கு வந்து அன்பு, ஆதரவு, காதல், ஒரு ஆளுமை இதெல்லாம் எந்த அளவுக்கு இருந்தால் அந்த மனிதன் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் பல மனித சம்பவங்கள், வாழ்க்கை சம்பவங்கள், இதையெல்லாம் தான் அந்த காலத்தில் புராணங்களாகவும் இதிகாசங்களாகவும் குறிப்பிடுறாங்க. அதே போல் எந்த ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் அவனுடைய வாழ்க்கையிலிருந்து அவன் பின் வாங்கிடக்கூடாது, அவன் மேற்கொண்டு முன்னேறணுமே, அதை தவிர்த்துட்டு அப்படிங்கிறதுக்காகவும் கூட இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு என்னுடைய மனசு சொல்லுது. ஏன்னா இங்கே மதுராவிலேயே இருந்தோம்னா இந்த காதல் நினைவுகள்லேயே நம்ம மூழ்கிடுவோம். அடுத்தது மக்களினுடைய நலன் நிர்வாகம் நாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கூட அவர் அங்கேருந்து துவாரகைக்கு போயிருக்கலாம். சொல்லுங்கள் நீங்களே கமெண்ட்டில். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கோவர்த்தனகிரி. அதாவது ஒரு மலை, அதிகமான மழை வந்ததாகவும் அந்த கோகுலத்து மக்களை காப்பாற்றுறதுக்காக கோவர்த்தனகிரி அப்படிங்கக்கூடிய அந்த மலையை தூக்கி அவர் வந்து காப்பாற்றினதாகவும் நம்ம சிறு வயசில் படிச்சிருப்போம். ஆனால் நம்ம வயசு ஆளுங்க படிச்சிருப்போம். இன்றைக்கி இருக்க இளைஞர்கள்லாம் படிச்சிருக்காங்களா, இதை பற்றி தெரிஞ்சிருக்காங்களான்னு தெரில. அதை வந்து விளக்கக்கூடிய ஒரு காட்சி அமைப்பு இது. கோவர்த்தனகிரி குடையின் கீழே வந்து ஒரு சுண்டு விரல்லாம் தூக்கி நிறுத்தி மக்கள் வந்து ஒரு மலையிலேருந்து பெருவெள்ளத்துலேருந்து காப்பாற்றினதாக வந்து இருக்கக்கூடிய கதைகளில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை இங்கே சிற்பமாக வடிவமைச்சிருக்கிறாங்க.
குருஷேத்திர போரில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியா கண்ணன் செயல்பட்டதை குறிக்கக்கூடிய ஒரு சிற்ப அமைப்பு ரொம்ப தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. அந்த தேருனுடைய குடையில பாருங்க, முனையில வந்து ஆஞ்சநேயர் அனுமார் கூட வந்து நிற்கிறதையும் வடிவமைச்சிருக்காங்க தெளிவாக. இதனுடைய முழுமையான கதைகள்லாம் தெரிஞ்சவங்க இருப்பீங்க. ஏன்னா ரொம்ப அற்புதமான ஒரு கதை அமைப்பு அது. அந்த ஆஞ்சநேயர் எதுக்கு அங்கே மேலே இருக்கிறாரு, அவர் ஏன் தேரோட்டியாக இருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சவங்க அதை உணருங்க, தெரியாதவங்க இதெல்லாம் தேடி பிடிச்சி படிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அது ரொம்ப மாற்றத்தை கொடுக்கும். இது வந்து கோகுலத்தில் பிருந்தாவனத்தில் கண்ணனும் ராதையும் ஆடிய ஆடல் பாடல்கள் கொண்டாட்டங்களை வந்து ஒவ்வொரு நிலைகள் என்ன சொல்லுவாங்க, ஆடல் நிலைகளை வந்து சிற்பமாக வடிவமைச்சிருக்காங்க.
मोक्ष को ज्ञानी लोग करोड़ों व्यक्ति मेहनत करके तो खुशामद करके पाते हैं, और भक्त कहता है गुरु गुरु गुरु, अगर किसी यहाँ खड़ी रहेगी थोड़ी देर तक तो तेरी हवा से।
இந்த கோவில் வந்து வெயில் காலத்தில், கோடை காலத்தில் எந்த நேரத்தில் திறக்கப்படுது, எந்த நேரத்தில் மூடப்படுது, பனிக்காலங்களில் எந்த நேரத்தில் திறக்கப்படுது, மூடப்படுது, அந்த இரவில் நடக்கக்கூடிய மாலை நேரத்தில் நடக்கக்கூடிய லைட் ஷோ எந்த நேரங்களில் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பாக குறித்து ஒரு பலகை, அறிவிப்பு பலகை வச்சுருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் பாஸ் பண்ணி நிறுத்தி பார்த்துக்கோங்க. இது தவிர இந்த கோவிலுக்கு பின்னாடி வந்து லேசர் டிஜிட்டல் ஷோ அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அதுக்கு தனியாக வந்து கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. நாங்களாம் அதுக்கு போகலை. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஒவ்வொரு இடங்களாக வந்து விளக்கொலியை ஒளிர வைக்க ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் அதை ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு தான் வெளியே போகணுங்கிறதுனால கொஞ்சம் நேரத்தை கடத்திட்டு இருந்தோம். அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன காலகட்டங்களில் நவீன அறிவியல் அமைப்பு மூலயமா கிடைச்ச அந்த மின் ஒளி மூலயமா இதெல்லாம் நடக்குது. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தாலும் இது மற்றபடி ஒரு மனசுக்கு எந்த ஒரு கொண்டாட்டத்தையோ இதையோ நம்ம கொடுக்கறதில்ல. ஏன்னா வந்து மற்றவங்களுக்கு எப்படியோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மனது வந்து வேறு விதமானது. உங்களுக்கு வந்து இது மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய விதமாக இருக்கும், அல்லது ஒரு கொண்டாட்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா திருவிழா காலங்களில் நம்ம ஒளியூட்டுவதே அதுக்காக தானே, ஒரு கொண்டாட்ட மனநிலையை கொடுக்கறதுக்காக தான். அந்த ஒரு வகையை வெளிப்படுத்தி கூட இன்றைய இருக்கக்கூடிய நவீன வசதிகளை பயன்படுத்தி இந்த இதை பண்ணுறாங்க. இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் ஹரித்வார் நோக்கி நைட் பயணப்பட்டோம். மறுநாள் காலையில் ஹரித்வார் போய் சேர்ந்தோம். அந்த ஹரித்வார் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் அடுத்த வீடியோ தொகுப்பில் நான் வெளியிடுறேன். இதை முழுமையாக பார்த்துக்கோங்க.
Radhe Radhe.